நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால. ம்
பாட்டு படிச்சிடாதீங்க.
நாக்கியர் தோட்டத்துக்கு
பாட்டு படிக்காதீங்க, வருது படிக்கிறீங்க.
வாமா வாமா மின்னல்.
வந்துட்டேன்டி கண்ணு. எங்கே உட்கார?
உட்காருங்க. நைன்டி சிக்ஸ் த்ரிஷா, நீங்க உட்காருங்க.
தெரியாம உங்க கேட்க வேண்டாம். மஞ்சள் பூசணும் அவ்வளோதான்.
ம்
உங்க ஃபோன் தானே?
ம் இதோ வந்துட்டேன் பானுப்பிரியா. வாங்க வாங்க வாங்க. எல்லாருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். என்னம்மா
ம் மாலை வணக்கம், மாலை வணக்கம்.
சத்தம் இல்லாம இருக்கிறியே, அப்படி இருக்கக்கூடாதுல்ல. மாலை வணக்கம்னா மாலை வணக்கம் சொல்லணும்.
நாங்கள் பெங்களூர் அப்படின்னு இருக்கீங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க சபிதா கபூர், சுஜாதா சதீஷ் வாங்க. ஹாய் ஸ்ரீஜா, நமஸ்காரம்.
மலையாளத்தில்
திருச்சி சத்யா வணக்கம். அக்கா உங்களுக்கு கேர்ள் பேபியா? புரியலையே. வந்தாச்சுப்பா. மாலை வணக்கம். மாலை வணக்கம் ஜெயசுந்தரிக்கா.
மாலை வணக்கம்மா, மாலை வணக்கம்.
மாலை குமுதா வாங்க. மாலை வணக்கம் தேவி பாலா அவர்களுக்கு மாலை வணக்கம்.
வணக்கம்
ஹாய் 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 வணக்கம்.
சாந்தாராஜா வணக்கம். தனலட்சுமி அக்கா வணக்கங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க
வணக்கம் தனலட்சுமி அக்கா. வணக்கம் வணக்கம்.
அண்ணா? உங்க பக்கத்து
உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது யாரு? எல்லாம் எப்படி சொல்றதுன்னா புதுசா, அதனால அந்த அக்கா உட்கார்ந்து இருக்கிறாங்க. சாப்பிட்டீங்களா நானி? சாப்பிட்டாச்சு குமுதா அவர்களே, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஹாய் கோபி சொல்லுங்க. ஹாய் கவிதா கோபி, எப்படி இருக்கிறீங்க? Hi super my favourite.
super my.
Thank you thank you thank hi அண்ணா. நீ சாந்தா ஸ்ரீஜேச்சி ഇവിടെ മഴ ഒന്നുമില്ല, ഇപ്പ ഇല്ല.
ഉച്ചയ്ക്ക് മഴ ഉണ്ടായിരുന്നേ, കുറച്ച് നേരത്തെ മഴ ഉണ്ടായിരുന്നു, ഇപ്പം മഴ ഇല്ല. പക്ഷേ ഇന്നലത്തെയും കാട്ടി ഇന്ന് കുറവായിരുന്നു. പക്ഷെ ഇന്ന് പണിക്ക് പോയാൽ മതിയായിരുന്നു. മലയാളിയല്ലേ അപ്പൊ ചോദിച്ചേ.
അതെ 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 അതെ.
ആ പണി ആ പുള്ളിക്കാരൻ മുടി വെട്ടിക്കാൻ പോകണമെന്ന് പറഞ്ഞിട്ട് മുടി വെട്ടിച്ചിട്ട് വന്നപ്പോൾ എപ്പോഴാ എത്ര സമയമായിന്നറിയോ? രണ്ട് മണിയായി.
മുടി വെട്ടണം. ലൈവ് വരണമെങ്കിൽ മുടി മുടി വെട്ട വെട്ടണമല്ലോ.
ആ ഞാൻ പറഞ്ഞ ലൈവ് ഇന്ന് കച്ചവടം ഇല്ല, ഞാൻ പറഞ്ഞ ലൈവ് ഇന്ന് കച്ചവട സ്ഥലത്ത് വെച്ചിട്ട് ആ കോളത്തിൽ പോകാന്ന് പറഞ്ഞപ്പോ ഇവിടെ തന്നെ റേഞ്ച് കിട്ടുന്നില്ല, നീ അവിടെ പോയിട്ട് എങ്ങനെ?
മുടി വെട്ടണം, ഡൈ ഒക്കെ അടിക്കാനുണ്ടായിരുന്നു. ആ നീ കച്ചവട സ്ഥലത്തൊക്കെ ലേഞ്ചിട്ടുവോ? പെട്ടെന്ന് ഓഫായി കഴിഞ്ഞാൽ എന്ത് ചെയ്യും? அக்கா எனக்கு மலையாளம் தெரியாது. அப்படியா? பரவாயில்ல, நாங்கள் தமிழ்லேயே பேசுகிறோம். ஹாய், டெய்லி உங்கள் வீடியோஸ் பார்ப்பேன். Nice, thank you thank you.
Namakkam Bharathi Selvi அவர்களே எப்படி?
வணக்கம். நெட்டு சுத்துது பானுப்பிரியா. நெட்டு இப்போவே சுத்திருச்சா?
தொடக்கமே வாடி.
பரதநாட்டியம் மாஸ்டர் போட்டது சூப்பர். நன்றி நன்றி நன்றி. வணக்கம். ஹாய் சாந்தா. கீதா மும்பை பையன் நல்லா படிக்கவை. Thank you Mumbai Geetha அவர்களே.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோஸ் பார்த்து டெய்லி நாங்கள் ரசிப்போம். இன்னைக்கு இப்போ லாஸ்ட்டாக கூட ஏதோ பொல்லாதவ இந்த பொண்ணு பொல்லாதவன்னு ஒரு பாட்டு இருக்கே, அது என்னது பாட்டு வேற படிக்கக்கூடாது, பாட்டு வேற படிக்கக்கூடாது.
அதான்ப்பா அம்மம்மா.
இதில் நீங்கள் சொன்னப்ப எனக்கு புரியலம்மா. நம்ம பாட்டு படித்ததுக்கு காப்பிரைட் கொடுத்துட்டாங்கம்மா. லைவ்ல நம்ம வாய்ஸில் படிக்கிறதுக்கே காப்பிரைட் கொடுத்துட்டாங்கம்மா.
விட்டு விட்டு தான் வருது அண்ணா.
நன்றிங்கம்மா,
அப்படியா சத்யா? தெரியல என்னன்னு. அம்மம்மா அம்மா வணக்கம் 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 வணக்கம். மஞ்சள் கலர் ட்ரெஸ் சூப்பர். நன்றி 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 நன்றிங்க.
நன்றி. இந்த ரேஞ்ச் இல்லாத மாதிரி தான் இருக்கு. மங்களா தான் தெரியுது.
ம் ம்
நெட்டு ஏற்றி விட்டீங்களா? இல்லை வைஃபை கனெக்ஷனே ஆன் பண்ணிக்கோங்க.
எல்லாம் ஏற்றி விட்டாச்சுப்பா.
மங்களா தான் தெரியுது. என்னங்கம்மா என்னங்கம்மான்ட்டேன். கிளார் அடிக்குது,
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே ரவுண்ட் ஆகி வந்துரும்னு நினைக்கிறேன்.
கிளார் அடிக்குதான்.
பார்ப்போம், அப்படியே வை, கொஞ்சம் நேரம் கழிச்சு லேண்ட் ஆகி வருதானே.
டை அடிக்க அடிக்காதீங்க, பிரச்சனைய பிரச்சனை இருக்குங்கிறீங்களா? சொன்னா கேட்கணும்ல முத்து.
ஆமாம் ஆமாம் சாந்தா வணக்கம். இருவருக்கும் வணக்கம் வணக்கம். டை அடிக்கிற பிரச்சனை புரியல. ஹாய் அண்ணா நமஸ்காரம். ஹாய் என்ன, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கும். எல்லோ கலர் சூப்பர் கோ.
நன்றி நன்றி நன்றி.
தஞ்சாவூர்ல
கண்ணுங்களால் லலிதா அக்காவின் ஒரு ஹாய். பெங்களூர்ல இருந்து ஹாய்.
வணக்கம் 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 வணக்கம். கிளியரா வரல,
ஆமா, என்ன செய்ய,
கிளியரா வரலையா? கொஞ்ச நேரத்துல சரியாகும்னு நினைக்கிறேன் நான்.
கட் பண்ணிட்டு போயிருமா?
ஏ ஏம்மா?
கட் பண்ணிட்டு போய் பார்ப்போம்.
அனிதா டீச்சரின் அன்பு கலந்த மாலை வணக்கம். மாலை வணக்கம். மாலை வணக்கம். டை அடிக்கிற பிரச்சனையை அக்கா நல்ல வின்ன.
வரும் வரும், எனக்கு ஒரு காலத்துல வரும்போது நம்ம அடிச்சுக்குவோம். என்ன அது வரைக்கும் சும்மா நான்லாம் டை அடிக்க மாட்டேங்க. நான் அதை எழுதி வச்சுக்கோங்க, நான் மருதாணி போட்டுருவேன். அப்படியெல்லாம் முடி நரைச்சிச்சுன்னா மருதாணி.
ஓகே கிளியர் ஆயிருச்சு. ஓகே ஓகே இப்போ கிளியர் ஆயிருச்சு. நன்றி நன்றி.
இல்ல கட் பண்ணிட்டு வரோம்னு சொன்னனால கூட சொல்லியிருப்பாங்க.
தென்காசி வணக்கம் வணக்கம். ஹாய் வணக்கம் வணக்கம். இப்போ கிளியரா வருதா பாருங்க.
பாக்குறேன்,
ஆ தான் கிளியர் ஆயிருச்சு.
எங்கே கிளியர் ஆச்சு?
ஆ ஆமா இந்த கிளியர் ஆயிடுச்சு. இல்லை கிளியர் ஆயிடுச்சு, கிளியர் ஆயிடுச்சு. அப்படி இப்படி கிளியர் ஆயிரும்.
நானும் ஒரு ஆளா எடுத்துட்டு
அலை அடிக்குதுன்னாக்க இப்போ கடல் பக்கம் உட்காந்துருக்கோமா அலை அடிக்கிறதுக்கு? இப்போ ஒரு கட் பண்ணிடணுமா? இப்படி தெரியாம தான் கேட்குறேன்.
கட் பண்ணா வேற கொஞ்சம் நெட்டு கூடி ஏற்றி விடுங்களேன். இந்தாங்க, இதுல இருந்து ஏற்றி விடுங்க.
ஏம்மா ஏற்றி விட்டுட்டு தாம்மா வந்து உட்காந்துருக்கேன்.
சரி போங்க. நம்ம என்ன
லேசர் ட்ரீட்மெண்ட் ஆமாங்க அண்ணா அக்கா ஹாய் ஃப்ரம் தஞ்சாவூர்லேருந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். தஞ்சாவூரில் எந்த காலேஜில் படிச்சீங்க? தஞ்சாவூரில் இப்போ சாஸ்திரா யூனிவர்சிட்டி. நான் படிக்கும்போது அது சண்முகா பாலிடெக்னிக்காக இருந்துச்சு. இருவரும் சூப்பராக இருக்கீங்க. நன்றி ஜெயபாலா அவர்களே.
நன்றி நன்றி. உங்கள் நகைச்சுவை அனைத்தும் சூப்பர் அப்படின்னு இருக்கீங்க. நன்றி. ஹாய். நல்லா
அண்ணா மனசு கஷ்டமாக உள்ளது. உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்தால் என்ன செய்வீங்க? மனசு எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா கஷ்டமா தான் இருக்கு.
இன்னைக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். அன்னைக்கெல்லாம் கஷ்டம்தான் எங்களுக்கு.
இன்னைக்கா கஷ்டம்தான்.
ஆ
ஆனா என்ன பண்றது நம்ம, அதாவது என்னைக்குமே என் என் சோகத்தை சிரிச்சு ஆத்திக்கிட்டேன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சிரிச்சு தான் ஆத்திக்கணும். வணக்கம் வணக்கம். வாங்க லட்சுமி கிருஷ்ணன் அவர்களே வணக்கம். ஹாய் அக்கா. அவங்க சுடியை காட்டுறோம். சுடி தாங்க, எல்லாரும் போடுற சுடி தாங்க. ஏ அப்பா
இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். என்னங்க
பன்னெண்டு வருஷம் ஆகி இது ஸ்கூல் போற பிள்ளை மாதிரி முட்டிக்கு வந்துருச்சு.
முட்டிக்கெல்லாம் வரல, கரெக்டா தான் இருக்கு.
ம்
ஆஹ் பத்து வருஷம் ஆச்சுங்க. எந்த ஆயில் பத்து வருஷம் ஆச்சு. ஆனா இப்பவும் கரெக்டா தான் இருக்கு. இந்த இடம் தான் டைட்டா
ஒரு நாள் ஒரு பொழுது அண்ணா நீங்க எந்திரிச்சு நில்லுங்க சட்டையை பார்க்கட்டும்னு யாராச்சும் சொன்னாங்களா?
இது
ஹாய் அக்கா அண்ணா வணக்கம். என்னோட மெசேஜ் மட்டும் படிக்கவே இல்லை, உங்களோட ஃபேன். நன்றி லாவண்யா அவர்களே. படிச்சாச்சு படிச்சாச்சு படிச்சாச்சு. கோவையில இருந்து பிரித்திகா ஹாய் வணக்கம் வணக்கம். ஜெயசுந்தரிக்கா என்னமோ சொல்லியிருக்காங்களே. தம்பி உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்குதுக்கா, இப்போ பிரச்சனை ஒன்றும் இல்லைக்கா, கரெக்டாக தாங்க இருக்கு. Okay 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 okay. என் சொத்தை உங்க பேர்ல எழுதி தரேன். ஏங்க கரெக்டாக தாங்க இருக்கு. Okay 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 okay. Hi sister Radha வணக்கம் வணக்கம் வணக்கம். Thanks, நல்லா கலர் காம்பினேஷன். நன்றி.
நன்றி நன்றி. இதுக்கு வந்து கிரீன் கலர் பேண்ட்டும் கிரீன் கலர் ஷாலும் இருந்துச்சு. அந்த ஷால் வந்து கொஞ்சம் கீறிடுச்சு, தூக்கி போட்டேன். அது முள் அது என்னாச்சுன்னா முள்ளு கம்பி முள்ளு வேலி எடுத்தோம் நாங்கள்.
கிழிஞ்சு எடுத்தோ
முள்ளு வேலி எடுக்கும்போது வேலிக்குள்ளே பட்டு கிழிஞ்சிருச்சு.
உடனே சபிதாக்கு அப்புறம் அண்ணா எந்திரிங்க வேட்டி சட்டையை பாக்குறேன்னு வந்துட்டு. அண்ணா ஆஸ்பத்திரி போனீங்களா? ஆஸ்பத்திரி போல, ஆவி பிடிச்சாச்சு சத்யா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. தம்பி உங்க ட்ரெஸ் காட்டுங்க. சரிக்கா சரிக்கா, ஏக்கா ஏக்கா விடுங்கக்கா விடுங்கக்கா.
அல்ல வீட்டை யாராவது காட்டுங்கப்பா,
ராஜா சார் எந்திரிச்சு. ஐயையோ
காட்டுங்க. அவருக்கெல்லாம் வயிறு இருக்காதுங்க அவ்வளவா, நம்மள மாதிரி கிடையாது.
வேண்டாம். ஓகே ஓகே. நம்ம சட்டை என்னங்க இப்படி தானங்க காட்ட போறோம் சட்டையை. நான் வேஸ்ட் இன்னைக்குன்னு பார்த்து வேஷ்டி தாங்க எடுக்க சும்மா.
நீங்க எந்த ஊர்? சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்னாரிங்க. செட்டில் ஆனது கேரளா வயநாட்டுலங்க.
மோதிரத்தை கூட அவசரத்துல எடுத்து போடாம வந்துட்டேன். ம் வேண்டாப்பா வேண்டாப்பா வேண்டாப்பா.
எடுத்துட்டு வரவாடி தங்கம், கிளியரா இருக்கான்னு பாத்துக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இப்பதான் ஒரு எட்டு நிமிஷம் தான் ஆகுது வந்து. வாங்க சாந்தி ராஜா பெங்களூர் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நோ சிக்னல்.
சிவனியா வணக்கங்க மதுரையிலிருந்து. ஹாய் ஜீசஸ் ஸ்கூல் இன்ஜினியரிங் வணக்கம். அண்ணா உங்க சட்டை ஓகே பரவாயில்லங்க, விடுங்க விடுங்க, நான் ஒன்றும் சொல்ல, சும்மா காமெடிக்காக தான் சொன்னேன்.
வெக்கத்தை பாருங்கடா, அல்ல பின்ன வெக்கம் அதிகமாவே வரும். அது முத்துக்கு, நமக்கெல்லாம் இல்லைங்க.
ஐயா அப்பா, நம்ம வெக்கம்னா என்னன்னு, வெக்கம் வெக்கம் மீன்ஸ் அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருப்போம். வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? அதான் பத்து நிமிஷம் ஆச்சு, எட்டு நிமிஷம் ஆகுது.
என்
நல்லா இருக்கு உங்கள் இருவரையும் பார்க்க. நன்றி நன்றி.
அதாவது ஒரு பத்து பேர் வந்தாலே அதிகமா பேச மாட்டாங்க முத்து. எப்படி இந்த அவார்டு ஃபங்க்ஷன்ல எப்படி மைக்கு கொடுத்து நம்ம கிட்ட பேச சொல்லுவாங்க, அந்த டைம்ல எப்படி பேச போறாங்கன்னு தெரியல.
அப்படி கிடையாது, என்ன பேச சொன்ன பேச்சு போட்டியை நடத்த போறாங்க. ஏதோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா அந்த நேரத்துல உங்க மனசுல என்ன தோணுதோ அதை சொல்ல வேண்டியது, அவ்வளவுதான்.
பாப்போம் பாப்போம். என்ன
இவங்க கொடுக்குற பில்டப்லயே போனாலும் பேச்சு வராது போல இருக்கு. இதாங்க ஸ்மார்ட் வாட்ச் இருக்குதுங்க.
அதான், அதாவது ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல பேசுறதுக்கு அவ்வளவு யோசனைகள், அவ்வளவு தயக்கம்.
இந்தா இப்படி பேசுறவங்க தான் அங்க வந்து தயக்கப்படுவாங்க, நம்ம ஜாலியா பேசிட்டு போயிருவோம்.
இல்ல நானுமே சொல்றேன், நான் என்ன நினைச்சுக்குவேன்னா, ஐயோ பத்து பேர் இருக்காங்களே அப்படின்னு பின்வலிக்க மாட்டேன். பத்து பேர் தானே பாத்துக்கலாம் வா அப்படின்ட்டு மேலே ஏறிடுவேன்.
அண்ணனுக்கா பேச தெரியாத அல்ல விண்ண.
இது ஏன் இப்படி காமிக்குது?
So cute. இந்த வந்துருச்சுமா வந்துருச்சுமா. உனக்கு இந்த இந்த இருந்தது இது இல்லை, வைஃபை இல்லை. நான் வைஃபை இருந்துச்சுன்னா நேரம் ஆஃப் ஆகிருந்திருக்கும். நெட் ஆன் பண்ணி பாருங்க. வைஃபை ஆஃப் பண்ணிட்டு, ஆ வைஃபையை ஆஃப் பண்ணுங்கள். ஆ இப்போ நெட் ஆன் பண்ணிட்டு பாருங்கள். So cute, thank you thank you Anna.
என்ன பிடிச்சிருக்கா தங்கச்சி? புரியலே. ஹாய் வணக்கம். சோ கியூட்டா இருக்கீங்க. நன்றி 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 நன்றிங்க. வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாச்சா? வியாபாரத்துக்கு இன்னைக்கு போகல, இன்னைக்கு போகல.
இன்னைக்கு போல. அதான் சொன்னனே கூத்த முடி வெட்ட போயிட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சான் கடையிலே. சீக்கிரம்
எப்படி இருக்கேன்? முடியெல்லாம் வெட்டிட்டு நீட்டா தானே இருக்கேன். முன்னாடி ரொம்ப பஃப்னு இருந்துச்சு, இப்போ அப்படித்தான் இருக்கு.
இல்ல அதாவது நான் சொன்னேன் வியாபார காட்டில் வச்சு இன்னைக்கு லைவ் போவோம் தங்கம், நம்ம கிளம்பிடுவோம் வியாபாரத்துக்கு அப்படின்னு.
லைட்டா தான் வெட்டினேன்.
என்னாலெல்லாம் இந்த சகதி கோலத்துலலாம் உட்காந்து லைவ் வர முடியாது, நான் போய் முடியை வெட்டிக்கிட்டு மட்டும் வந்துடுறேன்,
அப்படி இல்லை, வியாபாரத்துக்கு போய் நம்ம லைவ் போட்ட காலமும் இருக்குது. நாங்கள் போயிருக்க தான் செஞ்சிருக்கோம். நான் அப்படியே சொல்ல கிடையாது. சில நேரங்கள்ல வியாபாரத்துல நம்ம டவர் கிடைக்காது.
முடியை வெட்டிட்டு வந்துடுறேன்னாரு.
பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல கட்டாய் கட்டாய் போச்சுன்னா அது ஒரு பெரிய டென்ஷன். சும்மாவே ஒரு இப்போ வியாபாரம் கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, இவங்க லைவ்ல உட்காந்துருவாங்க. வியாபாரம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரம் முக்கியமா லைவ் முக்கியமா, வியாபாரத்தை பார்த்தா தான் நான் லைவ் வருவேன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. நான் பாட்டுக்கு லைவ் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு வியாபாரம் உடனே ஒன்றும் உடனே இவர் பாட்டுக்கு உட்காந்து லைவ் போயிட்டு இருக்காரு, அழுதுகிட்டு இருந்தாங்கன்னாக்க போச்சு அப்படின்ட்டு நான் வரலன்னு. So smart, thank you thank you. What course your son studying? அவன் தான் ஏஐஎம்எல் படிச்சுக்கிட்டு இருக்கான். முகம் வாடின மாதிரி தெரிஞ்சிச்சு ரெண்டு நாளா.
ரெண்டு நாள்
சுடுதண்ணி டீ எப்படி இருந்துச்சு? சுடுதண்ணி டீ நல்லா இருந்துச்சுக்கா, நல்லா இருந்துச்சுக்கா. நான் போட்ட டீ எப்படி இருந்தாலும் சாந்தா.
கொஞ்சம் இஞ்சிலே சுக்கு இஞ்சி தட்டி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
காயத்ரி ராதாகிருஷ்ணன் மாலை வணக்கம். மாலை வணக்கங்க, மாலை வணக்கம். தனலட்சுமி ரகு வணக்கம்.
அச்சசல் நம்ம ட்ரெயின்ல குடிச்சா டீ எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கிளியர் ஆயிடுச்சான்னு பாருங்க.
அண்ணா ஏன் Anitha teacher yellow birds thank you thank you சொன்ன. இந்த முடியை வெட்ட ரெண்டு நாள் புரியலையே, என்ன சொல்லியிருக்கீங்க?
அதுதான் இன்னைக்கு முடி வெட்ட வெட்டிட்டே வந்து நம்ம எங்கே வேணாலும் போவேன்ட்டு கிளம்பி போனாங்க. கடையில் ரொம்ப கூட்டம் ஆயிடுச்சான், அதனால ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இங்கேருந்து பண்ண ஒரு ரெண்டு மணிக்கு பக்கம் தான் வந்தாங்க.
அக்காட்ட கொடுத்தா அஞ்சு நிமிஷத்துல வெட்டிடுவாங்க, இது என்ன ரெண்டு மணி நேரமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ஆ நான் சொன்னேன், இது என்னடி இப்படி ஒன்றுமே காமிக்க மாட்டேங்குது.
உங்களுக்கு தெரியுறமா இல்லையா? நாங்க
இங்கே பாருங்க, இதில் வந்து இல்லை கமெண்ட் தான் காமிக்குது, ஒன்றுமே காமிக்கலையே.
நமக்கு கிளியர் டவர் இல்லம்மா, அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
அக்காவை பார்த்ததும் ஏன் பயப்படுறீங்க? கொஞ்சம் பயந்தேன், வேற என்ன?
இந்த பூ எங்கே வாங்குனீங்க சாந்தா? இது வந்து ராஜபாளையன் ரவி அண்ணன்ட்ட காசு அவங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்க, காசு கொடுத்துட்டோம்.
தேவிப்பட்டினம் ரவி அவர்களுக்கு காசு கொடுத்து சூப்பரா தெரியுறீங்க. ஆ ஓகே, சூப்பரா தான் தெரியும் விடுமா. சென்னையில் ரயில் நிலையத்தில் பேசுறீங்களா Anitha teacher? Okay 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 okay. கிளியரா தான் அண்ணா இருக்கு. ஓகேங்க, கிளியரா தான் தம்பி இருக்கு. Thank you Devibala அவர்களே, நன்றி நன்றி.
நல்லா அழகா தெரியுறீங்க. நன்றி நன்றி நன்றி.
லவ் காட்டுங்க, நான் கிளம்பிடுவேன். ஆமா, நீங்க நாலு மணிக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்கல்ல. Okay okay okay.
சரிங்க.
இப்படி வச்சா சிரிச்சுட்டு ஒன்று எடுத்து. Okay okay, thank you thank you. இனிய மாலை வணக்கம். ஜி ஜி மோகன் கோயில்பேட்டிலிருந்து வணக்கம். என்ன அவார்டு நான் என்ன அவார்டுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்வான் டிஜிட்டல் அவார்ட்ஸ்ல நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அது அதனுடைய அதாவது அஃபிஷியலாக இன்னும் போஸ்ட் நமக்கு ஒன்றும் தரல, போட சொல்லி கண்டிப்பாக வந்து போட்டுருவோம்.
அவங்க போட.
சொல்லும் போது போட்டுறோம்.
ஃபர்ஸ்ட் ம் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து கோயம்புத்தூர்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இப்போ விழுப்புரத்துக்கு மாத்திருக்கிறாங்க. அப்புறம்
இப்ப ஏன் இவ்வளவு தைரியமா சொல்றோம்னா டிக்கெட்லாம் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால நமக்கு தைரியமா வந்துருச்சு.
ம் thank you thank you so much. நன்றி நன்றி நன்றி. அண்ணா அக்கா ரெண்டு பேரும் சூப்பராக நடிக்கிறீங்க. Thank you அக்கா.
நன்றி நன்றி நன்றி
காலில் கோலம் போட்ட வீடியோ சூப்பர். நன்றிங்க நன்றிங்க.
நன்றி.
சாந்தாண்ணா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
Hi sister brother, God bless you. Thank you Murugeswari அவர்களே. Thank you thank you so much. அக்கா காலில் தனலட்சுமி thank you. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இருவருக்கும் வணக்கம். வணக்கம் கனி வினோத் ஹைதராபாத்லேருந்து வணக்கம். ஹாய் சொல்லுங்க ப்ரோ. ஹாய் பிரியாருண்.
மஞ்சள் மாலை மஞ்சள் நிலா. நன்றி நன்றி நன்றி.
சித்ரான்னு சொல்லுங்க. ஹாய் சித்ரா, எப்படி இருக்கீங்க?
ஹை
நல்லா இருக்கீங்களா? அவார்ட் ஃபங்க்ஷன் டேட் என்ன சொன்னாங்க? அக்டோபர் அஞ்சுங்க, அக்டோபர் அஞ்சு.
அஞ்சு.
ரெண்டு பேருமே நல்லா இருக்கீங்க. நன்றி நன்றி நன்றிங்க. பிளாஸ்டிக் பூ அக்கா? ஆமாம். Hi my dear lovely couples, thank you thank you so much. Yellow and grey combination super. நன்றி.
நன்றி நன்றி.
ஹாய் சூப்பர் ஜோடி, நன்றி. ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுங்க.
இன்னொன்று ஒரு விஷயங்க, போன வாரம் Aadukaali Kudumbam த்தில் பாட்டு பாடணும் பார்த்தீங்களா?
இல்லைங்க, அது நான் கேட்ட பாட்டுக்கு.
லாஸ்டா பாட்டு அது இவங்க கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த பாட்டு இதயமே பாட்டு பாடுங்க பார்த்தீங்களா? அந்த இதயமே அப்படின்னு பாடி முடிச்சோன்னா மாதிரி லாஸ்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, நீங்க இந்த பாட்டை பாடிருக்கீங்க உங்களுக்கு காப்பிரைட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. லைவ்ல பாட்டு பாடலாம், ஏதாவது ஒரு ரெண்டு வரி வேணா பாடிக்கலாம் போல இருக்கு. சும்மா பாட்டு ஃபுல்லா நம்ம பாடணும் அப்படின்னா நமக்கு வந்து காப்பிரைட்னு கொடுத்துட்டாங்க. போன வாரம் ஒரு பாட்டு ஃபுல்லா பண்ண எத்தனை செகண்டுக்கு சந்தா, எத்தனையோ செகண்ட் பாட்டு.
அதாவது எத்தனையோ செகண்டுக்கு அதுதான். அதாவது நான் பேசினா தான் அதிரடியா ஆக்ஷன் நடக்குதுன்னா, நான் ஆசையா என் புருஷன்ட்ட ஒரு பாட்டு கேட்டதுக்குமே அதிரடியா யூடியூப்காரவங்களே ஆக்ஷன் ஆக்ஷன் ஆயிருச்சு.
அதுக்கு அது கூட யூடியூப்புக்காரவங்களே இங்கிட்டாக்களை காசு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதாவது நான் வாய் திறந்துட்டாலே வில்லங்கமா தாப்பா இருக்குது.
வில்லங்கத்தான் போல இருக்கு கண்டிப்பா. ஹாய் அக்கா, I am Zamzam. வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்க? My favourite couple, thank you so மச்ங்க, thank you so much. Nithin call பண்ணானா? நிதின் கால் பண்ணான் கால் பண்ணான் நேற்று கால் பண்ணான். டெய்லி நைட்டு கால் பண்ணிடுவான். ஹாய் சொல்லுங்க அண்ணா. ஹாய் வணக்கம். கோயம்புத்தூர் வந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்கிறோம். Prithika congrats, thank you thank you so மச்சுங்க. Hi அக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. தமிழ்ச்செல்வி வணக்கம்.
அட கொடுமையே, சும்மா பாடு.
அட கொடுமையை, சும்மா பாடினதுக்கு காப்பி, நான் வாயில நம்ம வாய்ஸ்ல பாடினதுக்கே காப்பிரைட் போட்டேன்.
ஆ அதுக்கு காப்பிரைட் போட்டு
முடிஞ்சதோட எனக்கு மெசேஜ் வந்துருச்சு, உங்களுக்கு இந்த பாட்டுக்கு காப்பிரைட் வந்திருக்குது அப்படின்னு.
எந்த பாட்டு பாருடி முத்தேன்னு சொல்லிட்டு பார்த்தா நான் படிக்க சொன்ன பாட்டு லாஸ்ட்ல.
அந்த இதயமய படத்துக்கு பாடினோம் பார்த்தீங்களா, அந்த பாட்டுக்கு தான் காப்பிரைட் போட்டுதான்.
ஆடா இது என்னடா,
அப்புறம் நான் அந்த அந்த பாட்டை மட்டும், அந்த பாட்டு இருக்கிற இடத்த மட்டும் டெலீட் பண்ணிட்டேன்.
உங்க வீடியோ எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள் சகோதரி, நன்றி நன்றி.
பிரகதி என்ன பண்றாரு காலையில?
பிரகதி ஸ்கூலுக்கு போனவர் தான் இன்னும் வரல. இன்னைக்கு வந்து அங்கே ஓணம் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. வணக்கம் சாந்தா, வணக்கம். என் பொண்டாட்டி என்னமோ புரிய இடம் சாந்தா புரியலையே. வீடியோ கிளியரா இருக்கா இல்லைன்னு இருக்காங்களா? பிளாஸ்டிக் பூ என்றாலும் அது அழகா இருக்கிற இடம் சாந்தா என்றதால் அழகோ அழகோ. ஓஹோ.
ஒரு பொய்ய கூட இவ்வளவு அழகா கவிதையா வர்ணிக்க முடியுங்கிறது இந்த கவிஞர்களுக்கு மட்டுமே முடியும்.
சிங்கமுனரிலிருந்து வணக்கம். வணக்கங்க. எம் நந்தினி வணக்கம். ஸோ ஆமாம் சிஸ்டர், உங்க வீடியோ தெளிவாக இல்லை.
சோலி முடிஞ்சு.
காயத்ரி தஞ்சாவூர் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இவர் போன்ல தான் தனியாக நடக்கும்.
எப்ப பாரு என் போன்ல மட்டும் ஏன் தனியா நடக்குது?
ம் ஒரு அலையடிச்ச மாதிரி தெரியுது. என்னங்க
என்னை மறந்ததே தென்றலே தென்றலே ஓடி வா. வீடியோஸ் எஃபெக்ட்ஸ், வீடியோஸ் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்கு? பேக்ரவுண்டு, ஃபேஸ், கலர் ஓட்டு, ஆட்டோ ஃப்ரேமிங், இதெல்லாம் ரீக்ரியேஷன்ஸ்லாம் வேண்டாமே.
வீடியோ இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம், உள்ளதே வைங்க இருக்கட்டும். அது ஸ்டெக் ஆகாமல் போன போது இப்போ ஓகே தான் இருக்குடி தங்கம்.
ம் ஓகே.
இப்போ ஓகே.
இன்னைக்கு என்ன சமையல் சாந்தா? இன்னைக்கு சமையல் தான் சொல்லியிருந்தோமே.
ஆ
இன்னைக்கு
பார்த்தீங்கல்ல என்ன சமைச்சோண்டி தங்கம்? நான் மண்டி ஊற்றி தாங்க சாப்பிட்டேன், அதனால எனக்கு ஒன்றும் புரியல. என்னடி சமைச்சேன்? வாழைக்காய் பொரியல். வேற என்னடி தங்கம் வச்சேன்?
வாழைக்காய் பொரியலுங்க.
ஆ ஓலன்.
ம் ஓலன் வச்சிருக்கிறாங்க.
அது கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிருங்க, தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா அதோட தண்ணியை வந்து பிரகதி நல்லா குடிப்பான், அந்த தேங்காய் பால் தண்ணியை கொஞ்சம்.
அதனால உங்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி வச்சிருந்தாங்க சாப்பாட்டில். அது ஆனால் அது என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சதீஷ் தீபா அவங்க வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபேமிலிக்கே அந்த அந்த ஓலன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இது இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி
இந்த ஓலனை தான் எப்படி செஞ்சீங்க, இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி கேட்டு சாப்பிட்டாங்க. அந்த ஓலன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பச்சை பிள்ளைங்களுக்கு. அந்த பால் தேங்காய் பால் தண்ணியை ஊற்றி சாப்பிட்டுக்குருங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும்.
அதாவது ரொம்ப எருவாகவும் இல்லாமல் நல்லா இருந்துச்சு பா சாப்பிட்றது.
சிம் வேகமாக வேலை முடியக்கூடிய ஒரு ஈஸி தான். எனக்கு ஓன சக்தியில் யார் வீட்டில் அது வச்சுருந்தாலும் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அக்கா நான் கிளம்பிட்டேன். தா கிளம்பட்டா தானா புரியலையே.
அக்கா தம்பி என்ன காலேஜ் படிக்கிறாரு சொல்லுங்க.
தம்பி வந்து ஹெச்கேபிகே காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க பெங்களூர்ல. நீங்க பேன் ஃபோன் பண்ணும்போது ஐயோ என்ன அக்கா காலேஜ் பொண்ணு மாதிரி இருக்கீங்களா?
நீங்களும் ஃபோன் பண்ண எங்க நாப்ப நாற்பத்தோரு வயசுங்க, கம்முன்னு இருங்க.
இல்லை இல்லை அது வேற, நான் இது வேற ஏதாவது படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். இன்னைக்கு மழையா? இன்னைக்கு மழை பேஞ்சது, இப்ப இல்லை.
கொஞ்சம் இப்ப இல்லை, இப்ப இருண்டுகிட்டு நிக்கிறாங்க.
பாரத் சூர்யா வணக்கம். அழகு அழகு அழகு. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
பேசினா நான் பேசினா அனிதா டீச்சர் பேசலாம் பேசலாம்.
டெய்லி கால் பண்ணிடுவாரு. டெய்லி அவரு நாங்க கால் பண்ணணும்னு பண்ண மாட்டாரு, டெய்லி கால் பண்ணிடுவாரு ஆட்டோமேட்டிக்கா.
என் மெசேஜை படிங்க தம்பி. வணக்கம் செல்வி அவர்களே, வணக்கம் வணக்கம். காமெடி வீடியோ போடுங்க அக்கா.
இப்போ ஓகே அண்ணா, நன்றி நன்றி.
ஓகேங்க. மணி சேவிங் வீடியோ போடுங்க, இன்னும் போடலக்கா. மணி சேவிங் வீடியோ நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம எப்படி மணி சேவ் பண்ணுறத சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம்.
ஆமா
இருந்தாலும் சரி ரைட்டு, கண்டிப்பாக வீடியோ போடுவோம். காமாட்சி பாட்டிக்கு வணக்கம் வணக்கம்.
கொஞ்சம்
பிக்சர்ஸாக தெ பிக்சர்ஸில் தெரியுறீங்க அப்படியா? என்னது அப்படி இல்லை, வேறு ஏதாவது சொல்லியிருந்தாங்க.
விட்டு விட்டு தெரியுறீங்க என்ன.
உங்களுடைய கதையெல்லாம் கேட்டு நான் உங்கள் ஃபேன் ஆயிட்டேன். ஆனால் நீங்கள் என்னுடைய மெசேஜை படிக்கவே மாட்டீங்க. படிச்சாச்சுங்க படிச்சாச்சுங்க படிச்சாச்சுங்க.
படிச்சிட்டோம் படிச்சிட்டோம் படிச்சிட்டோம், எதுவும் நினைச்சுக்காதீங்க. அழகான தம்பதிகள். நன்றி நன்றி.
நன்றி.
திரும்ப வீடியோ ஆடுதுப்பா.
திரும்ப வீடியோ ஆடுதுப்பா.
இது என்னத்துக்குதே இப்படி ஆடுதோ? பாலா போன வயோட்டு. ஏ அல்ல வின்ன
பாலா போன பய விட்டு கொஞ்சம் பிக்சஸாக தெரிகிறது, விட்டு விட்டு வருது.
என்னதான் செய்ய நம்ம.
கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு, கொஞ்ச நேரம் அப்படி வருது. அப்படியோ?
இந்த காத்து அடிக்குது இல்லைங்க, அது நெட்டெல்லாம் இழுத்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேங்க.
ஆமா, இழுத்துட்டு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுட்டு போயிடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படித்தான் நினைக்கிறேன். கொஞ்சம் இல்லையே,
கிளியராக இருக்கு இல்லப்பா. என்னது இல்லப்பா? அக்கா அண்ணா வணக்கம், ஹாய் சொல்லுங்க.
இங்க இருங்க, இந்த இருங்க. இப்போ ஒரு அலையடிச்ச ஒண்ணுமே முகமே தெரியல. என்னதான் செய்ய?
கிளியரா இல்லை பிரதர். ஆமாங்க தெரியுதுங்க.
பிளர்ரா தான் இருக்குது. நான் என்ன பண்ணட்டும்? நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? ஹாய் அண்ணாக்கா, போனா ஃப்ரம் வாழ்க நூறு ஆண்டு. ஸோ ஹாய் அண்ணாக்கா, ஹவாரி? நல்லா இருக்கும் கலை கோவிந்த், நீங்க எப்படி இருக்கு? Message in Facebook your address address
நீங்கள் அந்த சைடுக்கு மாற்றினதும் சரி இருங்க. புரியலங்க. நான் இவரும் ரெண்டாவது சிம்முக்கு மாத்திட்டாரு, மொதல் சிம்முக்கு. எனக்கு
நல்லா தானே நான் தெரியுதுன்னு சொல்லிட்டாங்க. வயசு அது உன் செல்லுல அப்படி தெரியும் நினைக்கிறேன். உன் செல்லு ஒரு கோக்குமாக்கான செல்லு.
இல்லடி தங்கம், தெரிஞ்சுன்னா கட் பண்ணிட்டு திரும்ப வாங்க ப்ளீஸ். இல்ல என்ன இந்த அப்படிதான் வந்துருச்சு. கட் பண்ணுங்க, ஒரு லைவ் தானே, போயிட்டு மறுபடியும் வருவோம், ரிட்டர்ன் வருவோம். பத்தொன்பது நிமிஷம் தான் இருக்கு. நான் ரெண்டு மணி நேரம் போறவங்களுக்கு உங்களுக்கு போரிங்கா இருக்கும். இல்லை கிளியர் ஆயிருமா?
உங்க பிக்சரே சுத்தமா தெரியல.
ம் வர்ற இருந்துச்சுன்னா மூட் அவுட் ஆகாதடி தங்கம்.
பர்மனன்ட்.